கோபிசெட்டிபாளையம் சட்டமன்ற தொகுதி நம்பியூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கெட்டிச்செவியூர் ஊராட்சியில் அமைந்துள்ள அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பில் முதல் 3 மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100 மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் நீட் தேர்வில் 7.5 இடஒதுக்கீட்டில் வெற்றி பெற்ற மாணவிக்கும் முன்னாள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் சாதனை செம்மல் கே.ஏ. செங்கோட்டையன் அவர்கள் கேடயம் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பித்தார். மேலும் மேல்நிலைப் பள்ளிக்கு நிலம் வழங்கிய வாரிசுதாரர்களுக்கும் சால்வை அணிவித்து சிறப்பித்தார். மேலும் விழாவில் நம்பியூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் தம்பி என்கிற சுப்பிரமணியம் அவர்களும், தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் மணி ஈஸ்வரமூர்த்தி அவர்களும், கெட்டிச்செவியூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் K.M. மகுடேஸ்வரன் அவர்களும், தலைமை ஆசிரியர் அன்பழகன் அவர்களும், முன்னாள் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள், முன்னாள் வார்டு உறுப்பினர்கள், கழக தொண்டர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நன்றி, வணக்கம்.